தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி கடத்தூர் வட்டார கிளையின் சார்பாக இன்று கடத்தூர் வட்டார கல்வி அலுவலர் திரு முருகன் அவர்களுடைய எஜேத் எஜேத் அதிகார போக்கினை கண்டித்தும், பெண்ணாசிரியர்களிடம் தவறாக நடந்து கொள்வதை கண்டித்தும், தொடர்ந்து கையூட்டு பெறுவதை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டமானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக திரு முருகன் வட்டார கல்வி அலுவலர் அவர் மீது நடவடிக்கை எடுத்து உடனடியாக அவரை பணி இடைநீக்கம் செய்து இந்த வட்டார கல்வி அலுவலர் பதவியிலிருந்தே அவரை விலக்கி அவரை பதவி இறக்கம் செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த கண்டன என்று மகளிர் ஆணையமே பரிந்துரைத்த பின்னரும் இவர் அந்த ஆணையத்தினுடைய பரிந்துரையை பரிந்துரைக்கு எதிராக வழக்கு தொடுத்து அதற்கு ஸ்டே வாங்கியிருக்கிறார். அந்த ஸ்டே காலம் முடிவடைந்த பிறகும் இவர் தொடர்ந்து பணியிறக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையின் சார்பாக கோரிக்கைக்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
மாவட்ட செயலர், தருமபுரி மாவட்ட செயலர் இங்கே மதுசூரா மற்றும் தருமபுரி வட்டார கிளையின் சார்பாக வந்துள்ள சங்க பொறுப்பாளர்கள்.
இல்லையா?
లోపలికి.
இல்லையா? ஒரு முன்ன நமது வட்டார செயலாளருடைய பொருட்களை தொந்தரவு பண்ணா அவருடைய நிலைமை என்னாகும், மனநிலை என்னாகும்?
தகவல் சொன்னது.
ஒரு வீடு கட்டுறதுன்றது ஒரு விஷயம். ஒரு அதிகப்படியா ஒரு அதிகபட்ச வருமானமே அந்த அதிகபட்ச லட்சியமே அதுதான். அந்த ஒரு நிகழ்வு நடக்கும்போது கூட ஒரு நிம்மதியான நிகழ்வை நடத்த முடியவில்லைன்னா எதுக்காக அவர் என்ன என்ன பாவம் பண்ணார்? அவரு தன்னுடைய பணிபுரியக்கூடிய என்ன பண்ண, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு ஒரு ஆசிரியர் சொல்றாங்க. இந்த சங்கங்கள் எதுக்காக உருவாக்கப்பட்டது? சங்கங்கள் உருவாக்கப்பட்டது நோக்கம் என்ன? சங்கங்கள் தேவையில்லைன்னு மத்திய மாநில அரசே வந்து பண்ண தேவையில்லைன்னு கழிச்சிட்டு போயிடலாமே, இது சங்கங்கள்லாம் தேவையில்லை. ஒவ்வொரு துறையில் இருக்கக்கூடிய குறை நிறைகளை கேட்டு அதை நிவர்த்தி செய்ய பிரச்சனைகளை என்ன முறையா தொடக்க கல்வி அலுவலர் வந்து மாவட்ட கல்வி, மாவட்ட கல்வி வந்து முதன்மை கல்வி வரல. ஒரு ஒரு முறையான வடிவில தான் ஒரு புகார் மனுவை கொண்டு போறாங்க. இதுல என்ன குறை கண்டுபிடிச்சிங்க? குற்றம் இல்லைன்னா நீங்க போய் நேரடியாக சந்திச்சு உங்க குற்றத்தை நிரூபிங்க. குற்றம் நடைபெறலைன்னா என்ன காரணம்னு சொல்லுங்க.